நீங்கள் ஒரு கம்பெனியில் சம்பளம் வாங்கும் ஊழியர், ஆனால் இந்த விஷயம் கண்டிப்பா தெரிந்து கொள்ள வேண்டும். Gratuity பற்றி தெரிந்திருப்பீர்கள். ஐந்து வருட சேவை தொடர்ச்சிக்கு பிறகு Gratuity கிடைக்கும், இது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் Gratuity தொடர்ச்சி இல்லாமல் கிடைக்குமா, எப்படி தெரிந்து கொள்வது? வாங்க சேனல் உள்ள போகலாம். Gratuity என்பது நீண்ட காலம் ஒரே நிறுவனத்தில் பணிபுரிந்த ஊழியருக்கு வழங்கப்படும் ஒரு நிதி நன்மை. இது பேமெண்ட் ஆஃப் Gratuity Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்ற சட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. பொதுவாக ஒரே நிறுவனத்தில் குறைந்தது ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து பணியாற்றினால் Gratuity பெறும் தகுதி உண்டு. ஆனால் ஊழியர் மரணமடைந்தால் அல்லது நிரந்தர ஊனமுற்றால் ஐந்து ஆண்டு நிபந்தனை விலக்கு அளிக்கப்படும். Gratuity என்பது வேலை விட்டுச் செல்லும் போது, ஓய்வு பெறும்போது அல்லது மரணத்திற்கு பிறகு குடும்பத்தினருக்கு வழங்கப்படும் தொகையாகும். கணக்கிடும் முறை: Gratuity சமன் கடைசியாக பெற்ற சம்பளம் பெருக்கல் பதினைந்து பெருக்கல் பணியாண்டுகள் வகுத்தல் இருபத்தாறு. இங்கு கடைசியாக பெற்ற சம்பளம் என்பது பேசிக் கூட்டல் டியர்னஸ் அலவன்ஸ் டிஏ ஆகும். இருபத்தாறு என்பது மாதத்தில் இருக்கும் வேலை நாட்களை குறிக்கும். ஒவ்வொரு ஆண்டிற்கும் பதினைந்து நாட்கள் சம்பளத்தை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படும். உதாரணமாக உங்கள் பேசிக் கூட்டல் டிஏ இந்திய ரூபாய் நாற்பது ஆயிரம் என்றும் பணியாண்டுகள் எட்டு என்றும் வைத்துக் கொண்டால் கணக்கு நாற்பது ஆயிரம் பெருக்கல் பதினைந்து பெருக்கல் எட்டு வகுத்தல் இருபத்தாறு சமன் இந்திய ரூபாய் ஒரு லட்சம் எண்பத்தி நான்கு ஆயிரம் அறுநூற்று பதினைந்து ஆகும். இது ஒரு மொத்த தொகையாக வழங்கப்படும். வரி விதிகள்: அரசு ஊழியர்களுக்கு Gratuity முழுமையாக வரி விலக்கு. தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் வரை வாழ்நாள் வரி விலக்கு உண்டு. அதற்கு மேற்பட்ட தொகைக்கு வரி விதிக்கப்படும். முக்கிய குறிப்புகள் பார்க்கலாம். ஆறு மாதத்திற்குள் இருந்த சேவை காலம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படாது. ஆறு மாதம் கடந்தால் அது ஒரு முழு ஆண்டாக கணக்கிடப்படும். நீங்கள் ராஜினாமா செய்தாலும் தகுதி இருந்தால் Gratuity பெற முடியும். நிறுவனம் தாமதித்தால் பத்து விழுக்காடு எளிய வட்டி உங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். Gratuity உங்கள் கடின உழைப்புக்கான உரிமை. எனவே வேலையை மாற்றும் முன் இதை கணக்கிட்டு உங்கள் உரிமையை பெற்றுக்கொள்ள மறவாதீர்கள்.